வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா? ஒருவேளை ரத்தத்தில் கலந்திருக்கிற போதை மருந்துக்கும் மாணவர்களுடைய வெற்றிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ? திவ்யாவும் இந்த காலேஜில் தான் படிக்கிறா. அவனது போலீஸ் மூளை அவசர அவசரமாக கணக்கிட அடுத்த நொடி துரை என்று அழைத்திருந்தான். சார், தன் முன்னால் நின்றிருந்தவரை நோக்கியவன், துரை, உங்க பையன் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் எங்கே படித்தான்? எல்லாம் சக்கரவர்த்தி இன்ஸ்டிடியூஷனில் தான் சார். வெல், இப்போவே உங்கள் பையனை கூட்டிட்டு நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நான் சொன்னேன்னு டாக்டர் சிவம் கிட்ட சொல்லி பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. பிளட் டெஸ்டா? என் பையனுக்கா? ஏதாவது ப்ராப்ளமா சார்? அவரது குரல் பதட்டத்துடன் வந்தது. நத்திங் டு வரி துரை, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. ரிப்போர்ட் என்னன்னு எனக்கு கால் பண்ணுங்க. விடுவிடுவென்று உரைத்தவன் தனது அலுவலில் மூழ்கினான். இதற்கு மேல் என்ன கேட்டாலும் பதில் வராது என்பது துரைக்கு தெரியும். எனவே அவன் சொன்னதை செய்வதற்காக அமைதியாக வெளியேறினார். அடுத்து அவன் அழைத்தது யாழ்விக்குத்தான். அவளது தோழியின் தங்கை எங்கே படிக்கிறாள் என்று கேட்பதற்காக அழைத்திருந்தான். அவன் எதிர்பார்த்த பதில்தான் அவளிடமிருந்து வந்தது. சிறிது நேரத்திலேயே டாக்டர் சிவம் அழைத்தார். நீங்க அனுப்பின பையனோட ரத்தத்திலேயும் போதை மருந்து கலந்திருக்கிறது. அவரிடமிருந்து பதில் வந்தது. ஆக ரத்தத்தில் போதை மருந்து கலந்திருக்கிற 3 பேரும் சக்கரவர்த்தி இன்ஸ்டிடியூஷனை சேர்ந்தவங்க. அதோட தொடர்ந்து 5 வருஷமா இந்த நிறுவனத்தை சேர்ந்த மாணவர்கள் தான் முதல்ல வர்றாங்க. ஏதோ தவறு நடக்கிறது. அவன் கண்டுபிடித்து விட்டான். ஆனால் எப்படி? நெற்றி பொட்டில் ஆள்காட்டி விரலால் தட்டியபடி அவன் யோசித்து கொண்டிருக்க துரை அவரது மகனுடன் உள்ளே நுழைந்தார். சார், இங்கே என்ன நடக்குது? என் மகனுக்கு போதை பழக்கமெல்லாம் இல்லை. பதறியவரை அமைதிப்படுத்தியவன் கபிலனையும் உள்ளே அழைத்தான். துரையின் மகனை நோக்கிய விஸ்வேஸ்வரன், உன் பெயர் என்ன என்று வினவினான். சரவணன் சார். வெல் சரவணன், நான் கேட்கிற கேள்விக்கு நல்லா யோசிச்சு பதில் சொல்லணும், ரைட்? Okay sir. உன்னுடைய ஸ்கூல் காலேஜ் எல்லாம் எங்கே முடிச்ச? சக்கரவர்த்தி இன்ஸ்டிடியூஷனில் தான் சார். நீ படிக்கும்போது அங்கே சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது விஷயம் நடந்ததா? லைக் ஸ்டூடெண்ட்ஸ் காணாமல் போகிறது அந்த மாதிரி? இல்லையே சார், அப்படி எதுவும் நடந்ததா எனக்கு ஞாபகம் இல்லையே. ஓகே, நீ பர்டிகுலராக ஏதாவது பிராண்டோட ஃபுட் ப்ராடக்டை விரும்பி சாப்பிடுவியா? அவன் வினவ அந்த மாணவன் இல்லை என்பதாய் தலையசைத்தான். நல்லா யோசிச்சு சொல்லு சரவணன், உனக்கு போதை பழக்கம் இல்லை. ஆனால் உன்னுடைய ரத்தத்தில் போதை மருந்து கலந்திருக்குது. ஒன்னா ஃபுட் இல்லைனா ட்ரக்ஸ் மூலமாகத்தான் உன் உடம்புக்குள்ள போதை மருந்து போயிருக்கணும். கொஞ்சம் யோசி. இப்பொழுது அந்த மாணவனின் முகம் யோசனைக்கு மாறியது. சில நிமிடங்களுக்கு பிறகு, சார், போதை மருந்து கலந்திருக்கிற அளவுக்கு நான் எந்த அவுட் சைட் ஃபுட்டும் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் நான் ஸ்கூல் படிக்கும் போதிலிருந்தே ஒரு டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன மாத்திரை? எந்த டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுனாங்க? எந்த டாக்டரும் ப்ரிஸ்கிரைப் பண்ணலை. எங்கள் ஸ்கூலில் கொடுப்பாங்க. மாசத்துக்கு 2 டேப்லெட், 15 நாளைக்கு ஒரு முறை கொடுப்பாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கட்டாயம் சாப்பிடணும். வாட்? விஸ்வேஸ்வரனின் குரலில் அதிர்ச்சி தெரிந்தது. எஸ் சார், ஸ்கூலில் இருந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இதோ இப்போ கோச்சிங் சென்டரில் கூட கொடுப்பாங்க. இவன் என்ன சொல்றான் துரை? அந்த டேப்லெட் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியும் சார், அது சத்து மாத்திரை தான். படிக்கிற பசங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு கொடுக்கறதா சொன்னாங்க. சக்கரவர்த்தி சுகாதாரத்துறை அமைச்சர் தானே, அதனால அவங்க நிறுவனத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு இலவசமாக கொடுக்கறதா சொன்னாங்க. துரை கூறவும் விஸ்வா நிமிர்ந்து கபிலனை பார்த்தான். உங்களுக்கு ஏதாவது தோணுதா கபிலன் என்று வினவினான். இவ்வளவு வெளிப்படையா மாணவர்களுக்கு கொடுக்கிற மாத்திரை மேல தவறு இருக்காது சார். அத்தோட சக்கரவர்த்தி அரசியல்ல பெரும் புள்ளி. மாணவர்கள் விஷயத்துல சின்ன தவறு செய்தாலும் அது அவரோட அரசியல் வாழ்க்கையே பாதிக்கும். ஸோ மாத்திரை மேல தவறு இருக்கிறதா எனக்கு தோணல. கபிலன் தன் மனதில் தோன்றியதை கூறினான். சரவணன், அந்த டேப்லெட் இப்போ உன்கிட்ட இருக்குதா? இருக்குது சார், நேற்று தான் கொடுத்தாங்க என்றபடி தனது பையிலிருந்து ஒரு மாத்திரையை எடுத்து விஸ்வேஸ்வரனிடம் நீட்டியவன், இப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போகவெல்லாம் அலோ பண்ண மாட்டாங்க, அங்கேயே சாப்பிட சொல்லி வாட்ச் பண்ணுவாங்க. நான் தான் நேற்று எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்களுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன் என்றான். அந்த மாத்திரையை வாங்கி கொண்டவன், சரிப்பா நீ கிளம்பு. இப்படி இங்கே விசாரிச்சதை பற்றியோ உன்னுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் பற்றியோ யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். துரை என்றபடி அவருக்கு கண்காட்ட அவர் மகனை அழைத்து கொண்டு வெளியேறினார். சார், தன்னை அழைத்த கபிலனை நிமிர்ந்து நோக்கியவன், என்னமோ நடக்குது கபிலன். இந்த மாத்திரைக்கும் ரத்தத்தில் கலந்திருக்கிற போதை மருந்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கும்னு எனக்கு தோணுது. இந்த மாத்திரையை டாக்டர் சிவம் கிட்ட கொடுத்து அவங்க லேப்ல டெஸ்ட் பண்ண சொல்லுங்க. அவன் கூறவும் அந்த மாத்திரையை எடுத்துக்கொண்டு வெளியேறினான் கபிலன். தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 4. தனது அலுவலக அறையில் வேலையில் ஆழ்ந்திருந்தான் விஸ்வேஸ்வரன். அப்பொழுது உள்ளே நுழைந்த துரை, சார் உங்களை பார்க்க அந்த பொண்ணு வந்திருக்கிறது என்றார் மொட்டையாக. எந்த பொண்ணு? அதுதான் சார், அந்த ரிப்போர்ட்டர் பொண்ணு யாழ்வி. அவர் கூறவும் அவனது புருவங்கள் இரண்டும் முடிச்சிட்டன. இவ எதுக்கு இங்கே வந்திருக்கிறா? யோசித்தவன், வர சொல்லுங்க என்றான். சிறிது நேரத்தில் அவள் உள்ளே நுழைந்தாள். குட் மார்னிங் சார் என்றபடியே அவள் உள்ளே நுழைய அவளை பார்த்து ம் என்பதாய் தலையாட்டியவன் தனக்கு எதிரே இருந்த இருக்கையை கண்களால் சுட்டிக்காட்டினான். வாயை திறந்து சொன்னால் குறைஞ்சா போயிடுவார். அவள் மனம் கடுப்புடன் நினைத்து கொண்டது. அவனது பார்வை அவள் மேல் படிந்தது. கருப்பு நிற ஜீன்ஸும் சிகப்பு வண்ண குர்தாவும் அணிந்திருந்தாள். அன்று போல் இன்றும் கூந்தலை விரிய விட்டிருந்தாள். எப்பவும் ஜீன்ஸ் தான் போடுவா போல. அவன் மனம் தேவையே இல்லாமல் நினைத்து கொண்டது. தனது தொண்டையை செருமிக் கொண்டவன் அவளை பார்த்து, என்ன விஷயம் என்று வினவினான். ஒரு முக்கியமான விஷயம் சார். நேற்று வேலை விஷயமா சிட்டிக்கு அவுட் சைட் போயிருந்தேன். வேலையை முடிச்சுட்டு நைட் திரும்பி வரும்போது 3 லாரி சைடில் இருந்த காட்டுக்குள்ளே போகிறத பார்த்தேன்.
அது ஒரு காட்டு வழி. லாரி போகிற அளவுக்கு தடம் இருக்குதான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதோட அந்த காட்டுக்குள்ள 3 லாரி எதுக்கு போகணுங்கிற சந்தேகத்தில் அந்த லாரிகளை ஃபாலோ பண்ணினேன். இன்னும் நான் பார்த்ததை என்னால் நம்பவே முடியலை சார். அந்த காட்டுக்குள்ள ஒரு பில்டிங் இருந்துச்சு. வெளியே பார்க்கிறதுக்கு பாழடைந்த கட்டிடம் மாதிரி தெரிந்தாலும் உள்ளே பக்காவாக லைட் போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த 3 லாரியும் அங்கேதான் போய் நின்றுச்சு. லாரியிலிருந்து பெட்டி பெட்டியாக எடுத்துட்டு உள்ளே போனாங்க. அதில் என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியலை. பட் ஏதோ தப்பாக நடக்குதுன்னு எனக்கு ஒரு சந்தேகம். சரி, இதுக்கு மேலே நாம் இங்கே இருந்தால் ஆபத்துன்னு திரும்பி வரும்போது என் காலடியில் இந்த மாத்திரை அட்டை தட்டுப்பட்டுச்சு என்றபடி ஒரு மாத்திரை அட்டையை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கி பார்த்தவனுக்கு நேற்று அந்த மாணவன் கொடுத்த மாத்திரையும் இதுவும் ஒன்றுதான் என்பது புரிந்தது. அந்த காட்டுக்குள்ள அப்படி ஒரு கட்டிடம் இருக்கிறது யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை சார். சம்திங் ஏதோ இல்லீகல் பிஸ்னஸ் நடக்குதுன்னு எனக்கு தோணுது. எந்த இடம்னு வழிகாட்ட முடியுமா? அவன் பட்டென்று கேட்டான். ஷியோர். ஓகே, அப்போ கிளம்புங்க. இப்போவே உங்கள் பத்திரிகை ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி ஒரு டீமை இங்கே வர சொல்லுங்க. ரிப்போர்ட்டர்ஸோட போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்போதான் அவங்க தப்பிக்க முடியாது. யாழ்வியிடம் கூறியவன் கபிலனை அழைத்தான். கபிலன், நம்ம போலீஸ் ஃபோர்ஸை ரெடியாக சொல்லுங்க. ஒரு இடத்துக்கு சோதனைக்கு போகணும். Come on quick. அவனுக்கு உத்தரவிட்டவன் தனது தொப்பியை அணிந்து கொண்டு நிமிர்வாக எழுந்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் போலீஸ் படையோடு பத்திரிகையாளர்கள் அடங்கிய குழுவும் சேர்ந்து யாழ்வி காட்டிய வழியில் பயணித்தன. அந்த காட்டு வழியில் லாரி செல்லும் அளவிற்கு தடம் இருக்கிறது என்பது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக தெரியாது. அனைத்தையும் யோசித்து கச்சிதமாக மறைமுகமாக தடம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த கட்டிடத்தை காவல்துறையினர் சுற்றி வளைத்து விட்டனர். காவலுக்கு இருந்த அடியாட்களால் ஒன்றும் செய்ய முடியாத நிலை. வேறு யாராக இருந்தாலும் எதிர்க்கலாம். காவல்துறையினரை எதிர்த்து என்ன செய்ய முடியும்? கமான், உள்ளே என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிம்ம குரலில் விஸ்வேஸ்வரன் கட்டளையிட தடதடவென்று காவல்துறையினர் உள்ளே ஓடினர். வெளியேதான் பார்க்க பாழடைந்த கட்டிடம். ஆனால் உள்ளே ஒரு பெரிய ஆய்வகமே இருந்தது. பல குடுவைகளில் ரசாயன திரவங்களும் ஏதேதோ மருந்துகளும் இருந்தன. ஒரு பக்கத்தில் பெட்டி பெட்டியாக ஏதோ அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. விஸ்வேஸ்வரன் அங்கு சென்று பார்த்தான். அத்தனையும் அன்று அவன் பறிமுதல் செய்த தடை செய்யப்பட்ட மருந்துகள். அன்று பறிமுதல் செய்ததை அவன் அன்றே அழித்து விட்டான். இவை அனைத்தும் புதிதாக எங்கிருந்தோ கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸ்கவுண்ட்ரல்ஸ்! ஆத்திரத்தில் அவன் பல்லை கடித்து கொண்டான். தனக்கு தெரியாமல் தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் இருக்கும் இடத்தில் என்னென்னவோ நடக்கிறது என்பதை அறிந்து கொண்டவனுக்கு கோபம் சுர்ரென்று ஏறியது. அதற்குள் கபிலன் சில மருந்து அட்டைகளை எடுத்துக்கொண்டு அவனிடம் வந்தான். சார், இங்கே பாருங்க. அன்னைக்கு அந்த ஸ்டூடெண்ட் சரவணன் கொடுத்த மாத்திரை தானே இது? அதை வாங்கி பார்த்தவன் அங்கு நின்று கொண்டிருந்த வெள்ளை கோட் அணிந்த மருத்துவ உதவியாளர்களை நிமிர்ந்து பார்த்தான். இங்கே என்ன நடக்குது? ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தம் திருத்தமாக வெளிவந்தன.
உங்க கையில் இருக்கிறது சத்து மாத்திரை தான் சார். சக்கரவர்த்தி கல்வி குழுமங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்காக தயாரிக்கிறோம். அனைவருக்கும் தலைவன் போல் இருந்த ஒருவன் முன்வந்து கூற, அவனை அழுத்தமாக முறைத்தவன் ஓங்கி ஒரு அறை விட்டான். சார், பேசிட்டு இருக்கும்போது கை வைக்கிறீங்க? அறை வாங்கியவன் எகிற அவ்வளவுதான், அவனுக்கு மீண்டும் ஒரு அறை. உதடு கிழிந்து ரத்தமே வந்துவிட்டது. ஒரு பக்கம் தடை செய்யப்பட்ட மருந்துகள், இன்னொரு பக்கம் மாணவர்களுக்கு கொடுக்கிற சத்து மாத்திரைகள். என்ன நடக்குது இங்கே? அவன் சிம்மமாய் கர்ஜிக்க அங்கிருந்தவர்கள் உடல் வெடவெடுக்க நின்றிருந்தனர். அறை வாங்கியவன் மீது அவன் பார்வை அழுத்தமாக படிந்தது. அந்த பார்வையிலேயே அவன் அரண்டு விட்டான். எல்லா உண்மையையும் சொல்லிடுறேன் சார். தடை செய்யப்பட்ட மருந்துகளை பயன்படுத்தி தான் இந்த சத்து மாத்திரைகளை தயாரிக்கிறோம். அதிக அளவு போதை மருந்து கலந்திருக்கிறது தானே அந்த மருந்துகளை தடை செய்தாங்க. இப்போ அதை பயன்படுத்தி இந்த மாத்திரைகளை தயாரித்தால் அதை சாப்பிட்ற மாணவர்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படாதா? அவனது குரலில் அத்தனை ஆத்திரம். ஏற்படும் சார். தடை செய்யப்பட்ட மருந்துகளில் இருக்கிற ஒரு விதமான போதை மருந்து மாணவர்களுடைய உடம்புக்குள்ளே போகும்போது அது வேறு விதமான எஃபெக்டை கொடுக்கும். அதாவது இந்த மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக்கும் போது அந்த போதை மருந்து நம்ம ரத்தத்தில் கலந்து அது நம்ம மூளையோட செயல்பாட்டை தூண்டிவிடும். அதன் விளைவாக மாணவர்களுடைய கற்றுக்கொள்ளும் திறன் அதிகமாகும். கிட்டத்தட்ட விளையாட்டில் யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் மாதிரி தான். அந்த மருத்துவர் கூற அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போய் நின்றிருந்தனர். சரியாக அந்த நேரம் வாசலில் பரபரப்பு. அமைச்சர் சக்கரவர்த்தி தான் வந்து கொண்டிருந்தார். விஷயம் கேள்விப்பட்டு ஓடி வந்தவருக்கு பத்திரிகையாளர்களும் அங்கிருப்பது தெரியாது. எப்படியாவது காவல்துறையினரை சரிக்கட்டி விடலாம் என்ற எண்ணத்தில்தான் வந்திருந்தார். ஆனால் அந்த நினைவில் மண்ணை அள்ளி போடுவதைப் போல் பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். என்ன நடக்குது சார் இங்கே? ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்துட்டு நீங்க பண்ணியிருக்கிற இந்த காரியம் எவ்வளவு பெரிய குற்றம்னு தெரியுமா? சரமாரியாய் அவரை நோக்கி கேள்விக்கணைகள் பாய்ந்தன. அவர் எதற்கும் பதில் சொல்லவில்லை. தனது உதவியாளர்களை நோக்கி கண்காட்ட அவர்கள் ஓடி வந்து பத்திரிகையாளர்களை அப்புறப்படுத்தினர். அவர் நேரே சென்று நின்றது விஸ்வேஸ்வரனின் முன்தான். இருவரது கண்களும் நேரெதிரே சந்தித்து கொண்டன. இருவரது முகங்களிலும் அவ்வளவு ஆத்திரம். என்ன ஏசிபி சார், உயிர் மேல பயம் இல்லையா? அன்னைக்கு லாரியை பிடிச்சப்பவே உன்னை தூக்கி இருக்கணும். விட்டு வைத்தது என் தப்புதான். அதே தப்பைத்தான் நானும் பண்ணிட்டேன் மினிஸ்டர் சார். அன்னைக்கே நீ மாட்டி இருக்கணும். திருட்டுத்தனம் பண்ணி தப்பிச்சிட்ட. ஏய் மரியாதை! அவர் சுட்டு விரலை உயர்த்தி கத்த, இத்தனை மாணவர்களுடைய உயிரோட விளையாடி இருக்கிற உனக்கென்னடா மரியாதை? பொறுக்கி, பணத்துக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டுத்தானே இப்படி ஒரு காரியம் செய்த. இப்போ அந்த அஸ்திவாரமே தரைமட்டமாக போகுது.
அரசியல் உனக்கு ஒரு துறை, அவ்வளவுதான். ஆனால் எனக்கு அது வாழ்க்கை. இந்த விஷயத்திலிருந்து எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியும் தம்பி. உன்னை வெளியே வர விடாமல் உள்ளேயே எப்படி போட்டு தள்ளுறதுன்னு இந்த விஸ்வேஸ்வரனுக்கும் தெரியும். ஏளனமாக உரைத்தவன் காவலர்களிடம் திரும்பி அரெஸ்ட் ஹிம் என்று உத்தரவிட்டான். முழுதாக மாட்டினாலும் மீசையில் மண்ணொட்டவில்லை என்ற கணக்கில் அவர் எகிற, அவரை நோக்கி ஒரு இளக்காரமான பார்வையை வீசியவன், கொஞ்சம் அப்படி திரும்பி பாருங்க சார், லைவ் டெலிகாஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. மேலிடத்திலிருந்து எப்போவோ தகவல் வந்துருச்சு உங்களை கைது பண்ண சொல்லி, போலி பணிவுடன் கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றான். கமான், ஒருத்தன் கூட தப்பிக்க கூடாது. எல்லோரையும் அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்துங்க. இந்த கட்டிடத்தை இழுத்து மூடி சீல் வைங்க. அடுத்தடுத்து அவன் உத்தரவிட அந்த இடமே அல்லோல கல்லோலப்பட்டது. தனது ஜீப்பில் சாய்ந்தபடி கைகட்டி நின்றிருந்தான் விஸ்வேஸ்வரன். அவன் தனியே நிற்பதை பார்த்தபடி அவனருகே வந்தாள் யாழ்வி. சூப்பர் சார், மினிஸ்டர்னு தெரிந்தும் கொஞ்சம் கூட தயங்காம ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க. இவ்வளவு நேரம் அவனது ஆளுமையும் கம்பீரத்தையும் பார்த்தவள் அல்லவா, அவளது குரலில் சிறு வியப்பு தொக்கி நின்றது. யாரா இருந்தால் என்ன, தப்பு செய்தால் தண்டனை கிடைக்கணும். இந்த மாத்திரையால நிறைய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, இப்போ என்ன செய்யறது சார்? சினிமாவில் தான் இந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்போ தான் நேரில் பார்க்கிறேன், அதுவும் நம்ம ஊர்ல. அவள் வினவ அவனுக்கும் அந்த மாணவர்களை பற்றிய கவலை மனதுக்குள் எழுந்தது. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மாற்று மருந்து ஏற்பாடு செய்யணும். முதல்ல எவ்வளவு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியணும். இடியட், பணத்துக்காக இப்படி ஒரு கேடுகெட்ட காரியத்தை பண்ணியிருக்கிறான். இதனால எத்தனை மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட போகுதுன்னு தெரியல. பார்ப்போம், முதல்ல மருத்துவத்துறைக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி மாற்று மருந்து கண்டுபிடிக்க சொல்லணும். ஒரு பெருமூச்சோடு கூறியவன் அவளது முகத்தை நோக்கியபடி, இவ்வளவு பெரிய விஷயம் வெளியே வர்றதுக்கு நீதான் காரணம். எனக்கென்னு போகாம சந்தேகம் வந்த உடனே துணிஞ்சு அது என்னென்னு ஆராய்ந்திருக்கிற. Very good. அவன் பாராட்ட, எங்களுடைய தொழிலே இதுதானே சார். அவளிடம் சிறு புன்னகை. ஓகே சார், நான் கிளம்புறேன். அவனிடம் விடைபெற்றபடி அவள் திரும்பி நடக்க, யாழ்வி அவளை அழைத்திருந்தான் அவன்.